பழமொழிகளில் சில. சு.சித்தார்த், 2ம் வகுப்பு. வாங்க பார்க்கலாம். அதாவது பழமொழிகளில் சில. அனுபவங்களையும் பொது அறிவையும் நீதியையும் சுருக்கமாகவும் தெளிவுடனும் சுவையாகவும் வெளிப்படுத்தும் வாக்கியங்களே பழமொழிகள். இவை சமூகத்தின் அனுபவ முதிர்ச்சியையும் அறிவு கூர்மையையும் விளக்குவதாக அமைகின்றன. இவை பெரும்பாலும் பதிவு செய்யப்படாத வாய்மொழி வழக்காகவும் நாட்டுப்புறவியலின் ஒரு கூறாகவும் உள்ளது. சில பழமொழிகளை இந்த தொகுப்பில் காணலாம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அதிகம் கேள், குறைவாக பேசு. காற்று உள்ள போதே தூற்றிக்கொள். சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை அண்டாது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. 2ஆம் வகுப்பு சின்ன பாப்பா. இதோ பாருங்க, see this. Okay, நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற மாபெரும் சொத்து பழமொழிகள், விடுகதைகள், இந்த மாதிரி மோட்டிவேஷன். நான் நம்ம ஒரு 22,000 வீடியோ போட்டிருக்கேன் நான் யூடியூப்பில். ஒரு 22,000 வீடியோக்கள், அதில் ஒரு 10,000 வீடியோக்கள் பழமொழிகள், விடுகதைகள், தத்துவங்கள் அப்படி தான் இருக்கும். நம்ம தாத்தாவுக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிக்குது. அதனால் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். தேவைப்பட்டால் போய் பாருங்கள் என்னுடைய வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் சொல்கிறேன்ல, 22,000 வீடியோக்கள் யூடியூப்பில் போட்டு வச்சுருக்கேன். If you want see, just go inside. போய் கலரி பார்ப்பா, குப்பையை கிளறுப்பா. Sometime you will get what? கோமேதகம் கூட கிடைக்கும். குப்பை குப்பை தான், நான் எப்போவுமே குப்பை தான். Sometime you will get என்னது? குப்பையில் வைரம், குப்பையில் வாட்? கோமேதகம். ஏப்பா, வேகமாக காற்றடிச்சா குப்பை கூட என்ன, வேகமாக சமமாக காற்றுன்னு வச்சுக்கோ, குப்பை கூட அப்படியே பறந்து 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 கோபுரம் மேலே போய் உக்காந்துக்கும்பா. நானும் ஒரு குப்பை தான். பட் நம்ம நாடு குப்பையாக இருக்குது, ஒரே அசுத்தம், பள்ளத்தாக்காக இருக்குதுப்பா. நகரமாக இல்லை, நகரம் சிட்டியாக இல்லைப்பா, நரகமாக இருக்குது, சுடுகாடாக இருக்குது. கொஞ்சம் மாற்றுங்கப்பா யூகே கிட்ஸ். ஆமாம், யூகே கிட்ஸா என்னமோ சொல்லிட்டேனே, 2K kids. அப்புறம் இந்த ஜென்சி கிட்ஸுன்னு 13 வயசு மேலுவா வேறு கத்தி கஞ்சா கிஞ்சாலாம் ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போவானுங்களே, ஸ்கூல்லேயே வச்சு விற்பானுங்களே ஜென்சி கிட்ஸ். ஜாகிரதாடா டேய், பார்த்துடா, வருங்காலம் ரொம்ப மோசமாகுதுடா. பேராபத்துக்கள், ஆமாம், பேரிடர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. போட்டு சாட்சி மண்டை மேலேயே குட்டு குட்டுன்னு குட்டுறதுக்கு ஒழுங்காக திருந்தி வாழுங்க. இந்த குவார்டர் பிரியாணி உங்கள் அப்பங்க அப்பா வாங்கிட்டு எவனையாவது தலைவரை கிளைவனை தேர்ந்தெடுக்கிறான்னா இப்போவே உங்கள் அப்பா ஆத்தால திருத்துங்க. இல்லையா இப்போ நீ பிச்சை எடுக்கிற, ரோட்டில் சுற்றுற, ஸ்கூலுக்கு போட புத்தகம் தூக்குற கையில் கத்தியை பிடிச்சின்னுக்கிற, இது போக போக என்னவா நக்கின்னு தான் போகும், பார்த்துக்க.